ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமுதா ஸ்பேஸ் சேனலில் நாம் பார்க்க போகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மேச்சேரி அருள்மிகு பத்ரகாளி அம்மன் கோயில் தாங்க. இதுக்கு நாங்கள் தாரமங்கலத்துலேருந்து வந்துட்டுருக்கோம். அதனால் இந்த ரோடு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சூப்பராக இருந்ததுங்க. இப்போ நாம் வந்து அந்த பத்ரகாளி அம்மனை பற்றி பார்ப்போம். இந்த கோயிலானது ஒரு அரசரின் கனவில் பத்ரகாளி அம்மன் வந்து எனக்கு கோயில் கட்டுன்னு சொன்னதுனால உருவான ஒரு கோயில் தாங்க இந்த பத்ரகாளி அம்மன் கோயில். யார் இந்த பத்ரகாளி அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அசுரனை அழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அம்பாள் தாங்க இந்த பத்ரகாளி அம்மன். எப்போவுமே நம்ம வந்து இவங்களை முறைப்படி நல்லா வணங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கிட்ட இருக்கிற தீய சக்தியை வந்து அழித்து நம்மளுக்கு நன்மையை உண்டாக்குற ஒரு தெய்வமாக இவங்க இருக்கிறதுனால தாங்க நாம் இவங்களை முறைப்படி வந்து வணங்கும்போது இருபத்தோரு தலைமுறை பாவங்களையும் நீக்கி நமக்கு ஒரு நல்வழி காட்டுறாங்க இந்த அம்பாள். அதனாலேயே இன்றைக்கும் வந்து இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லா ஊர்ல இருந்தும் மக்கள் வந்து வழிபட்டு போகிறாங்க. எப்போவுமே வந்து பத்ரகாளி அம்மன் அப்படின்னு சொன்னாலே தீய சக்திகளை அழிக்கிற ஒரு சக்தி தான் அப்படின்றது நம்ம நினைவில் எப்போவுமே இருக்குங்க. இது மட்டும் இல்லை, பில்லி சூனியம் அதெல்லாம் வச்சுருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதெல்லாம் இல்லாமல் போகும் அப்படின்றது தாங்க ஐதீகம். அது இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ராகு கேது தோஷத்தை நீக்கிற ஒரு சக்தியும் இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ விளக்கேற்றி வணங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ராகு கேது தோஷம்லாம் விலகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பௌர்ணமி அமாவாசை தினங்களில் மக்கள் அலை மோதுதுங்க. இந்த கோயிலுக்கு எப்போவுமே வந்து நைட்டு தங்கி சாமியை கும்பிட்டுட்டு போகிறாங்க. இது மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தெய்வமானது நம்ம முறைப்படி வணங் வணங்கும் போது நமக்குள்ளே இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் நீக்கிறது அப்படின்றது தான் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதனாலேயே நம்ம வந்து நல்வாழ்வு பெறுவோம் அப்படின்றதுனால மக்கள் கூட்டம் வந்து நிற்குதுங்க. அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கும் இந்த தெருக்கூத்து இதெல்லாம் கூட இந்த கோயிலில் நடக்குதுங்க. அவ்வளவு ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் கோயில் தாங்க இந்த பத்ரகாளி அம்மன் கோயில். நீங்கள் பார்க்குறது தான் வந்து உள்ளே போகிற பக்கம் இருக்கிற தோற்றங்க. இந்த பத்ரகாளி அம்மன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த பத்ரகாளி அம்மன் மட்டும் இல்லைங்க, விநாயகர் பல சாமி வந்து அதாவது பைரவர் இந்த சாமிலாம் கூட இருக்குங்க. வெளிப்புற தோற்றத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பாருங்கள். இந்த கோயிலினுடைய சிறப்பு நல்லாவே தெரியும். நாங்கள் வந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சனிக்கிழமை வந்தோம். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனாலும் வந்து இது எப்போவுமே வந்து நிறைய கூட்டம் இருக்கிற ஒரு கோயில் தான் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், நீங்கள் இது பார்க்குறது சைடு வியூ, கோயிலினுடைய சைடு வியூ தாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாலு பக்கமும் வந்து கோபுரம் இருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி தான் அம்மன் வந்து இருக்காங்க. அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து கால்நடைகளுக்கு வியாதி இருந்தால் அந்த இங்கேருந்து விபூதி வாங்கின்னு போய் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாலும் சரியாகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு மண்டலம் மனநோய் இருக்கிறவங்க ஒரு மண்டலம் வந்து தீர்த்தம் விபூதி இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா சரியாகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா salem வழியாகவும் வரலாம், இல்லைன்னு சொன்னாக்கா ஈரோடு இந்த பக்கம் இருந்தும் வரலாங்க. சேலத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் மேட்டூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த கோயில் இருக்குங்க. ம மற்ற டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் எப்போவுமே இந்த கோயில் வந்து திறந்தே இருக்குங்க. எப்போவுமே வந்து கூட்டம் வந்து வந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் என்னுடைய கமெண்ட்டில் கேளுங்க.